Hi all, welcome to Namma Tamil Vibes. இன்னைக்கு thanks giving long வீக்கெண்டோட கடைசி நாள் சண்டே. ஒரு நல்ல நான்வெஜ் ஃபீஸ்ட் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு, வீட்டில் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. ஸோ அதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, ஷ்ரிம்ப் பிரியாணி, இதை சீரக சம்பா ரைஸ்ல பண்ணியிருக்கேன். ரைத்தா கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். நான் ஆல்வன் மட்டும்தான் எங்கள் வீட்டில் ரைத்தா சாப்பிடுவாங்க. இது வந்து இந்த வைரல் ஃபிஷ் ஃப்ரை ஒன்று ட்ரெண்டிங்காக இருக்குல்ல, அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். ரெசிபி எடுக்கல நான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறனால, பட் சூப்பராக இருக்கு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, link I mean recipe share பண்ணுறேன். இது சிக்கன் சூப். மார்னிங்கும் பசங்களுக்கு தோசையோட இந்த சிக்கன் சூப் தான் கொடுத்தேன். Chicken 65. இது வந்து பிச்சு போட்ட சிக்கன். நம்ம ஊர்ல எல்லாம் அந்த பரோட்டா வாங்கும் போது கூட வந்து சிக்கன் ஃப்ரை ஆர்டர் பண்ணோம்னா அவங்க வந்து குழம்புல இருந்து அந்த சிக்கன் எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதனால இதை ட்ரை பண்ணேன். Thanks giving வந்து நல்லா பயங்கரமா ஷாப்பிங் அது இதுன்னு பிஸியா போச்சு. ஃபைனலாக இன்னைக்கு வந்து அப்படியே லேசியாக வீட்டில் அப்படியே இருக்கணுன்ற மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு லஞ்ச் மட்டும் பிளான் பண்ணியிருந்தேன். உங்க எல்லாத்துக்கும் thanks giving சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் பயங்கரமா ஷாப்பிங்லாம் பண்ணியிருப்பீங்க. அகைன் நாளைக்கு மண்டே டு ஃப்ரைடே பிஸியாக போகும். இப்போ நிறைய வீடியோஸ்க்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்றீங்க. நிறைய கண்டென்ட்ஸ், வின்டர் கண்டென்ட்லாம் கூட வரப்போகுது. அதெல்லாம் கீப் சப்போர்ட்டிங். நாங்கள் நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் எல்லாமும் போஸ்ட் பண்றோம். அதே போல எனக்கு வந்து நேற்று என் பொண்ணு வந்து பரோட்டா வேணும்னு கேட்டா, ஊர்ல வந்து நேற்று எல்லாரும் வீக்கெண்ட்னா ஃபோன் பேசுவோம்ல, அந்த மாதிரி வந்து என் தங்கச்சி பையனும் ஊருக்கு வந்திருக்கான். அவங்கெல்லாம் பரோட்டா சங்ககிரியில வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த காட்டினோடனே என் பொண்ணு கேட்டா, பட் ஸ்டில் இன்னைக்கு வந்து இதை பண்ணிட்டா எனக்கு ஒரு 2 மீல் செட் ஆயிருங்கனால இதை பண்ணியிருக்கேன். இது போல கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Keep supporting us. Thank you.